Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய இராணுவ தளவாட உற்பத்தி ஏற்றுமதி நிறுவனங்கள் இருபது நிறுவனங்கள் சீனாவில் இனிமேல் வர்த்தகம் செய்ய முடியாது என்று தடை பட்டியல் போடப்பட்டது. மேலும் பத்து முக்கிய நபர்களும் நிறுவனங்களும் இதற்குள் அடங்குகின்றன. இதற்கான காரணம் என்ன? அமெரிக்காவினுடைய ஆயுத ஏற்றுமதி நிறுவனங்கள் தைவானுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்திருக்கின்றன. தைவான் என்பது தனி நாடு அல்ல, அது சீனாவினுடைய நாடுதான். ஒரு சீன கொள்கைதான் நமது கொள்கை. அதற்குள் சீனாவிற்கு தெரியாமல் தைவானுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதானது சீனாவிற்கு எதிரான ஒரு போருக்கு நிகரான செயலாக அமையும் என்பதனால் இந்த நிறுவனங்கள் இனி சீனாவில் வர்த்தகமே செய்ய முடியாது என்று முற்றாக கருப்பு பட்டியலிட்டிருக்கின்றது சீனா. இவைகள் மிகப்பெரிய நிறுவனங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தைவானுக்கு இப்படி ஆயுதங்களை விற்பது மிக ஆபத்தான செயல் என்றும் பெரும் நெருப்பை ஏற்படுத்தும் என்றும் சீனா அமெரிக்காவிற்கு எச்சரித்திருக்கின்றது. ஆனால் இந்த நெருப்பை மூட்டாமல் இருக்குமாக இருந்தால் அமெரிக்கா தன்னுடைய முதன்மையை தக்க வைக்க முடியாது என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் சீனா அமெரிக்காவினுடைய கடற்படை பலத்தை முந்தி சென்றுவிடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுதே சீனா முன்னணியில் தான் நிற்கின்றது. சீனாவினுடைய போர்க்கப்பல்களினுடைய எண்ணிக்கை இருநூற்றி முப்பத்தி நான்கு. இப்பொழுது அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களினுடைய எண்ணிக்கை இருநூற்றி பத்தொன்பது. இதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் புது வகையான அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்றை சென்ற வாரம் அறிமுகம் செய்திருக்கின்றார். இது கடற்படை பலத்தில் அமெரிக்கா சீனாவிடம் தோற்று போய்விடாமல் இருப்பதற்கான அவருடைய முயற்சியாக இருந்தது. அமெரிக்க கடற்படைக்கும் சீன கடற்படைக்கும் எண்ணிக்கை அளவில் வித்தியாசம் இருந்தாலும் கூட அமெரிக்க கடற்படையானது தரம் கூடியதாகவும் தாக்குதல் திறன் கூடியதாகவும் உள்ளே இருக்கின்ற நவீன டிஜிட்டல் முறைமைகள் சீனாவை விட அபாரமானதாக இருப்பதாகவும் அமெரிக்கா நம்புகின்றது. இதன் மூலமாக தமது கடற்படையே பலம் மிக்கது என்று அமெரிக்கா நினைக்கின்றது. ஆனால் ஒரு போர் வருகின்ற பொழுதுதான் யாருடைய கடற்படை சிறந்தது என்பதை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அதுவரை இருவரும் தங்களுடைய கடற்படையே சிறந்தது என்று நினைத்தவாறு இருக்கலாம். சீனாவினுடைய புதிய கப்பல்கள் ஆயிரம் மெட்ரிக் டன் எடையுடன் இருபத்தி ரெண்டு ஏவுகணைகளுடன் கடலில் தொடர்ந்து இறங்கி சீன கரையோரத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தர ரீதியாக வித்தியாசம் இருந்தாலும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சீனா இந்த தரத்தையும் முந்திவிடும் என்று கருதப்படுகின்றது. உலக நாடுகள் வியக்கத்தக்க வகையில் சீனாவினுடைய இந்த ஆண்டுக்கான புதிய சாதனை இருக்கின்றது. அதிவேக ரயில் வண்டிகள் சுமார் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. விமானத்தின் வேகம் எழுநூறு கிலோமீட்டராக இருக்கின்றது. இந்த ரயில் வண்டிகள் ஓடுவது சாதாரண ரயில் வண்டி தண்டவாளங்களில் ஓட முடியாது. இவற்றினுடைய வேகம் சாதாரண ரயில் வண்டி தண்டவாளங்களை தூக்கி வீசி எறிந்துவிட்டு போய்விடும். இதனுடைய வேகத்தினுடைய தாக்கத்தை ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் புதிதாக ரயில்வே தண்டவாளங்கள் அமைக்கப்பட வேண்டும். இத்தகைய தண்டவாளங்கள் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு சீனாவால் விரைவாக அமைத்து முடிக்கப்பட்டிருக்கின்றது. இது உலகத்தின் மிகப்பெரிய தண்டவாளங்களினுடைய வலையாக்கமாக இருக்கின்றது. சீனாவினுடைய தொன்னூற்றி ஏழு நகரங்களை இந்த தண்டவாளங்கள் எட்டி தொடக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே சீன மக்களினுடைய பயணமானது முன்னைய காலத்தை விட இரண்டு மடங்கு அதிகமாக வேகமடைகின்ற பொழுது அந்த நாட்டினுடைய பொருளாதாரமும் உற்பத்தியும் அதுபோல வேகமடைய தொடங்கும். ஏனென்றால் பிரயாணத்தில் நேரம் மீதப்படுத்தப்பட மீதப்படுத்தப்பட பொருளாதாரமானது வேகமாக உயர்வடைந்து செல்லும் என்பது அடிப்படை விதியாகும். முன்னர் ஒரே நாளில் ஆயிரம் கிலோமீட்டர்களை பயணம் செய்யக்கூடிய நிலையில் இருந்த சீனர்கள் இப்பொழுது ஒரே நாளில் இரண்டாயிரம் கிலோமீட்டர்களை தாண்டக்கூடிய அளவிற்கு இந்த பயண ஏற்பாடு வந்திருக்கின்றது. வீதிகள் சிறப்பாக இருக்க வேண்டும். ரயில் வண்டிகள் மிக வேகமாக ஓட வேண்டும். விமான சேவைகள் துரித கதியில் இருத்தல் வேண்டும். இவைகள் சரியாக இருக்குமாக இருந்தால் மட்டும்தான் ஒரு நாடு பொருளாதாரத்தில் முன்னேற முடியும். பாராளுமன்றத்தில் கூடி வெறுமனே சட்டங்கள் என்கின்ற விதிகளை மட்டும் எழுதுவதனால் ஒரு நாட்டை முன்னேற்றிவிட முடியாது. வீதிகள் இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
போற்றுங்கள், போற்றுங்கள், புனிதரை போற்றுங்கள். மண்ணில் இருந்த மனிதரை காக்க விண்ணில் இருந்து வந்தவர் கர்த்தர். ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தமே, ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தமே.